வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா, ரப்பி ஸித்னி இல்மா. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து மிப்தாஹுல் குர்ஆனில் வந்து நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் வந்து நம்ம பார்ப்போம், சரிங்களா? அல் ஹஜ்ஜு ஹஜ்ஜி, அஷ்ஹருன் மாதங்கள், ஷஹருடைய பன்மை தான் அஷ்ஹரு மாதங்கள், மஅலூமாத்துன் அறியப்பட்டது, அஷ்ஹுருன் மாதங்கள், அஷ்ஹுரும் அஷ்ஹுரும் மஅலூமாத் தெரிந்த மாதங்கள் இல்லை அறியப்பட்ட மாதங்கள். ஃபமன் எனவே யார், ஃபரத கடமையாக்க கடமையாக்கினார், ஃபீஹின்ன அவைகளில் இல்லை கடமையாக்கப்பட்டதுன்னு தனித்து வரையில கூட வைக்கலாம். அல் ஹஜ்ஜ ஹஜ்ஜி தான், ஃபலா ரஃபச அவர் வந்து உறவு கொள்ளக்கூடாது, அதாவது கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடாது. வலா ஃபுசூக்க ஏன்னா ஃபுசூக்க அப்படின்னா பாவமான காரியங்களும் செய்யக்கூடாது. வலா ஜித்தால இன்னும் சண்டையிடவும் கூடாது. ஃபில் ஹஜ்ஜி ஹஜ்ஜிலே. அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஹஜ்ஜுங்கிறது வந்து அறியப்பட்ட மாதங்கள். ஆனால் ஹஜ்ஜுங்கிறது வந்து அசல்ல எத்தனை நாள் தான்? ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, இந்த அஞ்சு நாள் செய்யக்கூடியதான் ஹஜ்ஜி. ஆனால் அந்த அஞ்சு நாளுக்கு மட்டும் என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க, சரிங்களா? முபுததா ஹபர் மௌசூஃப் சிஃபத்து. ஃபமன் யார், ஃபரத கடமையாக்கினாரோ, ஃபீஹின்னல் ஹஜ்ஜ அதாவது அவர்களிடத்தில் ஹஜ்ஜை யார் கடமையாக்கினாரோ. அத்துஃபு மேத்துஃபு, மண் வந்து ஷர்த்து, சரிங்களா? ஃபேல் ஃபேலமீர் ஃபாயில் இல்லை இந்த மண்ணை கூட நம்ம என்ன சொல்லலாம், ஃபாயில்னு சொல்லி சொல்லலாம், சரிங்களா? இல்லை ஃபேலமீர் ஃபாயில் ஷர்த்துன்னு சொல்லிட்டு ஃபேலமீர் ஃபாயில் ஜாரு மஜ்ரூரு மஃபூல். ஃபலா ரஃபச எனவே அவர் என்ன செய்யக்கூடாது, கணவன் மனைவி உறவு கொள்ளக்கூடாது, ஜுனுபாலி ஆகக்கூடாது. ஜவாபு இது வந்து ஜின்ஸை நஃபி செய்யக்கூடியலா, அதனால தான் இது என்ன செஞ்சிருக்கு, நசபு செஞ்சிருக்கு, சரிங்களா? ஜின்ஸ் லா. வலா ஃபுசூக் இதுவும் அதே மாதிரி தான், அத்துஃப் மத்துஃப் தான். வலா ஜித்தால இன்னும் சண்டையிடக்கூடாது, ஃபில் ஹஜ்ஜி ஹஜ்ஜிலே சண்டையிடவும் கூடாது. வமா தஃபாலு நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒன்றை, மின் ஹைரின் சிறந்ததிலிருந்து, வமா தஃபாலு மின் ஹைரி யஅலம்ஹு. வமா அத்துஃப் மாத்துஃபு அதோடு மட்டும் இல்லாமல் இது இஸ்மு மௌசூலு ஃபேலமீர் ஃபாயில் ஜாரு மஜ்ரூரு. என்ன சிறந்ததிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஒன்றை ஏலமுக அவன் நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான். இந்த மா இருக்குல்ல, அந்த மா இந்த வாவு வந்து அத்துஃபுன் பட இஸ்திகனாஃபியான்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த மா வந்து மஸ்தரியாவன மா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இஸ்மு மௌசூலு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது ஜஸ்மு செஞ்சுருக்கனால தான் ஆண்பால் பன்மையுடைய நூன் போக்கப்பட்டிருக்கு. இங்கேயும் அதே மாதிரி ஜஸ்மு செஞ்சுருக்கு. புரியுதா? இது வந்து சர்த்து, ஏலம் அதனை அறிவான். இது வந்து ஜவாபு. கலக்க படைத்தான், இன்சான மனிதனை படைத்தான், மின் அலக்கின் இரத்த கட்டியிலிருந்து. வ ரப்புக்க இன்னும் உடைய இரட்சகன், அல் அக்ரமு சங்கையான கண்ணியத்துக்குரியனா, அல்லம கற்றுக் கொடுத்தான், பில் கலமி எழுதுகோலை கொண்டு, மாலம் யாழம் அறியாத அறியாத அந்த ஒன்றை, இக்ரா இக்ர பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக் படைத்தானே அப்படிப்பட்ட உமது இரட்சகனின் திருப்பெயரை கொண்டு ஓதுவீராக இல்லை படிப்பீராக. ஃபேலமீர் ஃபைல் ஜாரு மஜ்ரூர் முதாஃப் முதாஃபிலேஹி முதாஃபு முதாஃபிலேஹி அல்லதி வந்து இஸ்மு மௌசூலு, இது சிலா. சரிங்களா? சிலான்னு சொல்லி போட்டுக்கணும். ஹலக்கல் இன்சான மின் அலக் ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு ஜாரு மஜ்ரூரு இக்ரா ரப்புக்கல் அக்ரமுல்லதி அல்லம பில் கலம் ஃபலமீர் ஃபாயிலு என்ன ரப்புக்கல் அக்ரம் தனித்த ஒரு ஜும்லா. கண்ணியமான உமது இரட்சகனே. அதை எப்படி போடணும் அப்படின்னா அத்துஃப் மாத்து போட்டு இது முபுததா முதாஃப் முதாஃபிலேஹி முபுததா முதாஃப் முதாஃபிலேஹின்னு போட்டதோட மட்டும் இல்லாமல் ரப்புக்க என்பது மௌசூஃபு, அக்ரமு என்பது சிஃபத்து, அல்லது என்பது இஸ்மு மௌசூலு, அல்லம பில் கலம்ங்கிறது சிலா. சரிங்களா? சிலா ஃப ஃபலமிர் ஃபாயிலு பில் கலமி ஜார் மஜ்ரூர் எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தானே அப்படி கண்ணியமான உம் இரட்சகனின் பெயரால் ஓதுவீராகன்னு வரும். அலமல் இன்சான மாலம் யாயிலம் கற்றுக் கொடுத்தான், மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான், மாலம் யாயிலம் அறியாத அந்த ஒன்றையும் மனிதனுக்கு கற்றுக் கொடுத்தான். அல்லம ஃபலமிர் ஃபாயிலு இன்சான மஃபூலு என்ன இது சிலா தான். சரிங்களா? இது என்னதுதான் சிலா. சிலாங்க பாருங்க இஸ்மு மௌசூலு லம் யாயிலம் சிலா. சரிங்களா? ஃபக்கரவு எனவே ஓதுவீராக, தை எஸ்ஸர லேசானதை, மினல் குரானி குரானிலிருந்து லேஸ் குரானிலிருந்து லேசாக்கப்பட்ட அந்த ஒன்றை ஓதுவீராக.
இல்லை இலகுவானதை, அதாவது குரானில் இலகுவாக்கப்பட்டு, குரானே இலகுவாக்கப்பட்டு. ஏன்னா குரான குரானை பற்றி அல்லாஹ் தாலா இன்னொரு இடத்துல என்ன சொல்றான்? எஸ்ஸர்னல் குரான், குரான் என்பது லேசாக்கப்பட்டது. அப்போ லேசாக்கப்பட்ட குரானை ஓதுவீராக அப்படின்னு அர்த்தம் கொடுத்துருங்க, சரிங்களா? ஃபக்ரவு எனவே ஓதுங்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபஅலமிர் ஃபாயிலு, இது லேசாக்கப்பட்ட அந்த ஒன்றைனா இந்த ஃபேலுக்கு இது மஃபூல்னு சொல்லி போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இஸ்மௌசூலு சிலா ஃபேலமீர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூரு. உத்துலு ஓதுங்கள். ஊகிய வஹி இலைக்க என்ன இலைக்க உம்மீது மினல் கிதாபி வேதத்திலிருந்து இல்லை புத்தகத்திலிருந்து வ அக்கைமி நிலைநாட்டுங்கள் சலாத்த தொழுகை நிலைநாட்டுங்கள். இன்ன நிச்சயமாக சலாத்த தொழுகை என்பது தன்கா தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அனில் ஃபசாயி அருவருக்கத்தக்க மானக்கேடான மானக்கேடான உத்துலு மா உத்துலு மா ஊகிய இலைக்க மினல் கிதாபி வேதத்திலிருந்து உங்களுக்கு இறை செய்தியாக அனுப்பப்பட்ட அந்த ஒன்றை ஓதுங்கள். அப்போ குரானை நம்ம ஓதணும். அப்போ இது ஓதுங்கள் அப்படிங்கிறது வந்து ஃபேலமீர் ஃபாயில் என்ன இறை செய்தியாக அனுப்பப்பட்டதை ஓதுங்கள். இது மஃபூலு. இஸ்மௌசுலு சிலா இலைக்க இது ஜார் மஜ்ரூரு மினல் கிதாபி இதுவும் ஜார் மஜ்ரூரு. வகீமு சலாத்த இன்னும் தொழுகையை நிலைநாட்டுங்கள். அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமீர் ஃபாயிலு மஃபூலு. இன்ன சலாத்தை நிச்சயமாக தொழுகை என்பது இன்ன ஹர்ஃபு தாக்கீது சலாத்தை வந்து இஸ்மு இன்ன இந்த இன்ன உடைய இஸ்மு என்னால் எப்படி சொல்லியிருக்கேன் இல்லை பச பஞ்சனால எழுத முடியும். இஸ்முன்னு போட்டு இன்னன்னு போட்டுக்கோங்கண்ணா. தன்கா ஹபர் இன்ன ஃபேலமீர் ஃபாயில் அனில் ஃபசாயி மானக்கேடான அருவருக்கத்தக்க காரிய காரியங்களை விட்டும் தடுக்கிறது. இதுக்கு இன்ஷால்லா அந்த ஃபல்சாவுக்கும் முன்கருக்கும் ஷார்ட்ஸில் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன்னா இன்ஷால்லா. ஜார் மஜ்ரூரு அத்துஃப் மாத்துஃப். யா புனைய என்னுடைய அருமை மகனே இல்லை செல்ல மோனே சின்ன மோனே அந்த மாதிரி சொல்கிறது என்ன. அகைமி சலாத்த தொழுகை நிலைநாட்டுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். வஅமுர் இன்னும் ஏவுங்கள் பில் மாரூஃபி நல்லதை, வன்க இன்னும் தடுங்கள், அழின் முன்கரி அருவருக்கத்தக்க காரியங்களை விட்டு தடுங்கள். வஸ்பிர் இன்னும் பொறுமை கொள்ளுங்கள். அயலா அயலாமா அந்த ஒன்றின் மீது அசாபக்க உங்களை அடைந்த யா புனைய அகைமி சலாத்த வஅமுர் பில் மாரூஃபி, தொழுகை என்னுடைய அருமை மகனே தொழுகையை நிலைநாட்டு, இன்னும் நல்ல உண்டு ஏவு, வன்கள் வன்க அனில் முன்கரி அருவருக்கத்தக்க காரியங்களை வந்து தடுத்துக்கோ, உன்னை அடைந்த அந்த ஒன்றின் மீது நீ பொறுமையாக இருந்துக்கோ. அப்போ இது அக்கீம் தான் இருக்கும், சரிங்களா? இது நிதா யாருக்குல அது நிதா முனாதா முதாஃப், இந்த ஏ வந்து முதாஃப் இலேஹி, சரிங்களா? இது ஃபேலமிர் ஃபாயிலு மஃபூலு, அத்துஃபு மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயில் ஜார் மஜ்ரூர், அத்துஃபு மாத்துஃபு ஏன்னா ஃபேலமிர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூர், அத்துஃபு மாத்து ஃபேலமிர் ஃபாயிலு ஜாரு மஜ்ரூருன்னு போட்டு அதோட மட்டும் இல்லை மஜ்ரூர்னு போட்டு is is மௌசூலு சிலா ஃபேலமிர் ஃபாயில் க வந்து என்னது மஃபூலுன்னு சொல்லி போடணும். என்ன அதுக்கடுத்து வந்து வக்சித் ஃபி மசீக், இங்கே பார்க்கணும்ல, வ அக்சிது பணிவாக இருந்துக்கோங்க, ஃபி மசீக்கமுடைய நடையில் வந்து பணிவை காட்டு, வகலுல் இன்னும் பார்வையை தாழ்த்திக்கோ, தாழ்த்து தாழ்த்துன்னு மட்டும் போட்டுக்கோங்கன்னா பார்வை வரலல்ல, மின் சௌத்திக்க உன்னுடைய சப்தத்திலிருந்து தாழ்த்திக்கொள், இன்ன நிச்சயமாக, அன்கர மிக வெறு வெறுக்கக்கூடியது, அல் அஸ்வாத்தி சப்தங்கள், அன்கரல் அஸ்வாத்தி சப்தங்களே மிக வெறுக்கக்கூடியது, ல சவுத்துல் ஹமீரி கழுதையினுடைய சப்தம், வகசித் ஃபி மசீக வகலுல் மின் சௌத்திக்க அதாவது வந்து உன்னுடைய நடையில் பணிவை காட்டணும், பெருமை இருக்கக்கூடாது. என்ன இப்போ வந்து கேட் வாக் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதிலலாம் எப்படி இருக்கும், பெருமையாக இருப்பாங்க. எங்கே நம்ம நடந்து போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக அந்த இடத்துக்கு நம்ம போனாலும் சரி, நம்ம நடையில் எப்படி இருக்கணும், எந்த இடமா இருந்தாலும் சரி பணிவை தான் காட்டணும், சரிங்களா? பணிவு காட்டுறதுலேயும் பெருமை இருக்கக்கூடாது. ஏன்னா பணிவு என்பது அல்லாவுக்காக இருக்கணும். அந்த பணிவில் என்ன இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது. தன்னை பணிவாக இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சொல்லணுங்கிறக்காண்டி பெருமையோடு இருக்கக்கூடாது. அத்துஃப் மேத்துஃப் ஃபேலமிர் ஃபைலு ஜாரு மஜ்ரு முதாஃப் க முதாஃப் இலகி வகலுல் அத்துஃப் மேத்துஃப் ஃபேலமிர் ஃபைல் ஜார் மஜ்ரு முதாஃப் க முதாஃப் இலகி இன்ன அன்கரல் அஸ்வாத்தி நிச்சயமாக வெறுக்க சப்தங்களிலே வெறுக்கக்கூடியது, இஸ்மு இன்ன முதாஃப் முதாஃப் இலைஹி அன்பா கிடையாது. அன்கர அன்கரல் அஸ்வாத்தி. இந்த இஸ்முல உள்ள அலிஃப்லாம் அலிஃப் தான் இங்கே தூக்கி போட்டிருக்காங்க. ல சவுத்துல் ஹமீரி உறுதிப்படுத்தி அல்லாஹ் தாலா சொல்லுதான். சப்தங் நிச்சயமாக சப்தங்களை மிக வெறுக்கக்கூடியது கழுதையினுடைய சப்தம் தான். இந்த லாம் என்னது? லாம் முசஹலக்கா, முசஹலக்காவுடைய லாம் இன்னுடைய ஹபரின் மீது நுழையும். ஹபர் என்னன்னு போட்டுக்கணும், சரிங்களா? முசஹலக்காவுடைய லாம் போட்டு முதாஃப் முதாஃபிலேஹி ஹபர் முதாஃப் முதாஃபிலேஹின்னு போடுங்கண்ணா. அதுக்கு அடுத்து வந்து யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்டவர்களே, இஜிதனீபு தவிர்ந்து கொள்ளுங்கள், கசீரன் அதிகமானதை, மினல் லன்னி எண்ணத்திலிருந்து, இன்ன நிச்சயமாக, பாலில் லன்னி எண்ணத்தில் சிலது, இஸ்முன் பாவமானது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்லுதான்? யா ஐயுஹல்லதீன ஆமனு ஜிதனீபு கசீரன், ஏ ஈமான் கொண்டவர்களே அதிகமானதை தவிர்ந்து கொள்ளுங்கள். எதில் அதிகமானது? மினல் தன்னி எண்ணத்தில் நம்மளுக்கு தோணும்ல, அதில் அதிகமானதை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்க. இன்ன பாலல் தன்னி இஸ்முன் நிச்சயமாக எண்ணத்தில் சிலது எப்படி இருக்கும்? இஸ்முன் பாவமானதாக தான் இருக்கும். என்ன நிதா முனாதா ஹா வந்து எனது தன்பீகு இஸ்ம் மௌசூலு சிலா ஃபேலமிர் ஃபாயிலு ஃபேலமிர் ஃபாயிலு இதனுடைய மஃபூல் இது. ஜாரு மஜ்ரூர் இன்ன ஹர்ஃபு தாக்கீது இஸ்மு இன்ன ஹபர் இன்ன இது முதாஃப் முதாஃபிலேஹி. வாழ்தசி வாழ்தசீமு பற்றி பிடித்து கொள்ளுங்கள், பி கொண்டு, ஹப்ளின் கயிறு, பி ஹப்ளின் ஹப்ளில்லாஹி அல்லாஹ்வுடைய கயிறை கொண்டு, ஜமியன் அனைவரும், வலா தகர்ரபு தகர்ரபுவா தஃப் வலா தஃபர்ரக்கு பிரிந்து விடாதீர்கள். வாழ்தசிமு பி ஹப்ளில்லாஹி ஜமிஉ வலா தஃபர்ரகு அனைவரும் அல்லாஹ்வுடைய கயிற்றை கொண்டு பற்றி பிடித்து கொள்ளுங்கள், அதாவது ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள்னு அர்த்தம். அத்துஃப் மாத்து ஃபேலமிர் ஃபாயிலு ஜார் மஜ்ரூர் முதாஃப் முதாஃபிலேஹி மஃபூலு அத்துஃப் மாத்துஃப் ஃபேலமிர் ஃபாயில் பிரிந்து விடாதீர்கள். இன்னமா இது வந்து ஹசுரு. இன்னவோட மாற்றம் இருந்துச்சுன்னா இன்னவுடைய அமலை தடுக்கும்னா நிச்சயமாகன்னு மட்டும் போட்டுக்கணும். அல் முஅமினூன ஈமான் கொண்டவர்கள், இஹ்வத்துன் சகோதரர்கள், ஃபஸ்லிஹு அதாவது இணக்கமாக இருக்கும், இணக்கமாக இருங்க. பைன அகவைக்கும் உங்களுடைய சகோதரருக்கு மத்தியில் இணக்கத்தை ஏற்படுத்தணும். நான் ஃபஸ்ட்லி இணக்கத்தை ஏற்படுத்துங்க. பைன அகவைக்கும் உங்களுடைய சகோதரருக்கு மத்தியில். வத்தகுல்லாஹ் இன்னும் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துர்ஹமூன் இரக்கமுள்ளவர்களாகலாம். அதாவது அல்லாஹ் என்ன சொல்லுதான் அப்படின்னு சொல்லி சொன்னால், மோமின்கள் எல்லாம் சகோதரர்கள் தான். ரெண்டு சகோதரர்கள் சண்டை போட்டாங்கன்னா அந்த சகோதர சகோதரர்களுக்கு மத்தியில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தணும். நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. பிளவை ஏற்படுத்துறதை விட்டும் அல்லாஹ்வை அஞ்சிக்கோங்க. அப்படி நீங்கள் வந்து ரெண்டு பேரை சேர்த்து வச்சிங்க, ரெண்டு சகோதரர்களை சேர்த்து வச்சிங்க அப்படின்னா லஅல்லக்கும் துர்ஹமூன் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கருணை அடையலாம். அல்லாஹ்வுடைய கருணை நம்மளுக்கு கிடைக்கும். புரிஞ்சுட்டிங்களா? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பிரிக்கக்கூடாது என்றைக்குமே. ரெண்டு மோமின்கள் சண்டை போட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, மோமின் மத்தியில். ஏன்னா அல்லாஹ் என்ன சொல்கிறான், இன்னமா மோமினூன இஹ்வத்துன், இன்னவோட மா சேரும்போது இன்னவுடைய அமலை என்ன செய்யும், தடுக்கும். இது இன்ன மட்டும் வந்துச்சுன்னா மொமினீனன்னு வரும். இன்னவோட மா சேர்ந்ததுனால மொமினூனன்னு வந்திருக்கு. ஹர்ஃபு தாக்கீர். இந்த இன்னமா வந்து ஹஸ்ருன்னு போட்டுக்கிட்டு முபுததா ஹபர். சரிங்களா? ஃபஸ்லிஹு அத்துஃப் மாத்துஃப் ஃபஅலமிர் ஃபாயில் முதாஃப் முதா பைனனா மத்தியில் தானே, அகவைக்கு உங்களுடைய ரெண்டு சகோதரருக்கு மத்தியிலன்னு வரும். அகவைனின் என்ன, ஏன்னா முதாஃப் முதாஃப் இலைகில இருமையில நசபுடைய அடையாளம் என்னது, யா. அதனால் முதாஃப் முதாஃப் இலைஹி முதாஃப் முதாஃப் இலைஹி. வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன் இன்னும் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். அத்துஃப் மத்துஃப் ஃபஅலமிர் ஃபாயில் மஃபூலு. இது வந்து ஹர், இது வந்து தரஜி. என்ன இஸ்முல அல்ல, ஹபர்ல அல்ல. ஐம்பத்தி ஓராம் பேஜ் ஆயிட்டு. சரி, இதோட இன்ஷால்லா இருக்கட்டும். அடுத்து இன்ஷால்லா பார்ப்போன்னே. சுப்ஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.